வணக்கம். யாம் Pon Vasu ஸ்ரீ புற்று மகரிஷி முத்திரை ஆராய்ச்சி மற்றும் நோய் நீக்கல் பயிற்சி மைய அறக்கட்டளை, வேலூர். இந்த அறக்கட்டளை நோக்கமே அடுத்த சந்ததி நினைக்கும்படி வாழ். நாம் பின்பற்றக்கூடிய விஷயங்களை, சங்கதிகளை நம்முடைய வழித்தோன்றல்களுக்கு நாம் போதிக்கிறதுன்னா பார்த்தீங்கன்னா எப்பவுமே ஏற்றுக்க மாட்டாங்க. பழக வைக்கணும். அப்படி பழக வைக்க சொல்லப்படுதுன்னா அந்த பழக்கமானது பிற்காலத்தில் பெரிய ஒரு விஷயங்களை கொண்டு போய் சேர்க்கும். இப்போது உதாரணமாக நம்ம நமசிவாயன்னு நம்ம சொல்லுவோம். நமசிவாயன்னு சொன்னால் நம்ம பொதுவாக நாம் என்ன நினச்சிக்கிறோம், வந்து சிவனுடைய தாரக மந்திரம், சிவனுடைய மந்திரம் நம்ம நினச்சிக்கிறோம். ஆனால் உண்மையான விஷயம் சிவனுடைய மந்திரமாக இருந்து கொண்டு நம்முடைய உடலை இயக்குவதற்கு அந்த எழுத்துக்கள் ரொம்ப அற்புதமாக வேலை செய்யுது. பார்த்திங்கன்னா நவ்விரண்டும் கால்களாம், மவ்விரண்டும் வயிறாம், சிவ்விரண்டும் தோள்களாம், வவ்விரண்டும் முகமாம், எவ்விரண்டும் சிரசாம். அப்போது ஏன் அது ஒவ்வொன்றுத்து ரெண்டு ரெண்டு ரெண்டுன்னு சொன்னாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே ஆண் பெண் தத்துவம் இணைந்து செயலாற்றுவதால் ஒருவருடைய ஜீவன் மிக அற்புதமாக இயங்கிக் கொண்டிருக்கு. அதனால் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயத்தையும் இரண்டு இரண்டு, கைகள் இரண்டு, கால்கள் இரண்டு, கண்கள் இரண்டு. அப்போ மூளையை பகுதியை ரெண்டு பகுதியாக பிரிச்சுக்காங்க, வலமூளை இடமூளை. இப்போ பொதுவாக வந்து நாம் வந்து பயன்படுத்தி வலமூளை தான் ஒன்று பயன்படுத்துவாங்க, இல்லை இடமூளை பயன்படுத்துவாங்க. இப்போ இடது கை பழக்கம் உள்ளவர்கள் வலது கை மூளையை பயன்படுத்துவாங்க. பெரும்பாலும் வலது கை பயன்படுத்துகிறவங்க பிற செயல்களுக்கு வலது கையை பயன்படுத்துகிறவங்க இடது பக்க மூளையை சொல்கிறாங்க. யாரோ ஒரு சிலர் மட்டுமே இரண்டு மூளைகளையும் பயன்படுத்துவாங்க. அப்போது இரண்டு மூளைகளும் பயன்படுத்த சொல்ல பார்த்தீங்கன்னா மிக அறிவு வந்து மிக நேர்த்தியாக இருக்கும். நம்முடைய முன்னோர்கள் மிக அற்புதமான ஞானிகள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிரிக்கெட்டுடைய கொழுப்பாட்டி யாருன்னு நம்ம பார்த்தா, இல்லை பாட்டி யாருன்னு பார்த்தோன்னா அகில்லி. ஆனால் அது போல் பார்த்திங்கன்னா சின்ன வயசில் இப்போ இந்த கால இளைஞர்கள் அந்தளவுக்கு பழகினாங்கள் என்ன, நிறைய பழக்கம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் ஒரு காலகட்டத்தில் கோலி விளையாடாத சிறுவர்கள் கிடையவே கிடையாது. கோலி விளையாடாத சிறுவர்களே கிடையாது. அப்போ கோலி விளையாட சொல்ல என்ன அந்த பயன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரு பக்க மூளையும் செயலுக்கு கொண்டு வருவது கோலியில். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோலி எப்படி அடிப்பாங்க? ஒன்று இப்படி ஒரு சிலர் அடிப்பாங்க, ஒரு சிலர் இந்த விரல் அடிப்பாங்க. இந்த விரல் அடிக்க சொல்ல இந்த கையை இப்படி இப்படி கொண்டு போய் சேர்த்து இப்படி இப்படி பிடிச்சி இப்படி அடிப்பாங்க, இல்லை இப்படி பிடிச்சி இப்படி அடிப்பாங்க. இதனுடைய தாற்பயம் என்ன?
அப்படின்னா இரு பக்க மூளையும் செவ்வனே செயலுக்கு வந்து அந்த எப்படி அடிக்க சொல்ல, அந்த குறி தப்பாமல் அடிக்கணும். அவங்களுடைய பார்வை எங்கே இருக்கும் அப்படின்னு பார்த்தா இன்னொரு கோழி மேலே தான் இருக்கும். அந்த கோழியை கரெக்டாக சரியாக அடிக்கணும். அப்படி அடித்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு மன சந்தோஷம். மன சந்தோஷம் இல்லை, ஒவ்வொரு செல்களிலும் சந்தோஷம் மிளரும். அப்போ அப்படி மிளரும் சொல்ல பார்த்தீங்கன்னா அழகான ஒரு அற்புதமான ஒரு சங்கதி அப்படின்னா மூளையுடைய செயல்திறன் வளரும். இப்போ லகு அப்படின்னு சொன்னால் என்ன? லகு அப்படின்னு சொன்னாவே இலகு. இலகு அப்படின்றது ஒரு கடினமான ஒரு செயலை மிக மிருதுவாக மிக எளிமையாக செய்யக்கூடியது லகு. அப்போது நம்முடைய மூளையினுடைய செயல்திறன் எப்படி வேகமாக அதிகரித்து மிக உன்னதமான காரியங்களை செய்யறதுக்கு ஏதுவான தன்மையை கொடுக்கறது இந்த ரெண்டு விரல். அதாவது மிக அற்புதமாக இந்த ரெண்டு விரல் மிக அருமையாக இருக்கும். இப்படி பண்ண சொல்லும். இப்போது உதாரணம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமான ஒரு சங்கதி. இப்போது நமக்கு பிடிச்ச உணவு சாப்பிட்டோம், இது வரைக்கும் சாப்பிட்டோம். ஜீரணமாகறது என்ன பண்ணுவோம்? அப்படியே பாம்பு நெளிகிற மாதிரி நெளிவோம். அது பாம்பாவது உணவு எடுத்துக்கிட்டால் ஒரு இடத்துல தங்கி நிற்கும், சுருண்டு படுத்துக்கிடும். மற்ற ஜீவன்களும் ஒரு சுருண்டு ஒரு இடத்துல உட்காந்துக்கிடுவாங்க. ஆனால் மனித இனம் நம்ம எப்படி பார்த்தீங்கன்னா அந்த இது வரைக்கும் உணவு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா அப்படி நெளிவாங்க. அப்போ எளிமையாக ஜீரணமாகணும். என்ன பண்ணணும்? எளிமையாக ஜீரணம் ஆகணும். இப்போ பார்த்தீங்கன்னா முதல்ல நிறைய சாப்பிட்டோம், ரெண்டாவது இன்னொரு வந்து சாப்பிடணும்னு ஆசைப்பட்டோம் அப்படின்னா என்ன பண்ணலாம்? ரொம்ப எளிமையான ஒரு முத்திரை. இப்போது இந்த முத்திரைக்கு சீரண முத்திரையை வச்சுக்கலாம். ஒன்றும் இல்லை, இந்த ஆள்கட்டி விரல் மேலே கட்டை விரலை லேசாக வச்சு அப்படி சுண்டி விடுங்க. ஒரு 5 முறை சுண்டி விடுங்க. இரண்டு கையிலையும் அப்படி வச்சு ஒரு 5 முறை சுண்டி விடுங்க. இப்படி சுண்டு விட்டீங்க அப்படின்னா நீங்கள் எது வரைக்கும் சாப்பிட்டீங்க இல்லையா, அந்த உணவு எங்கே காணாமல் போச்சுன்னே தெரியாது. அவ்வளோ சடுதிகளை ஜீரணமாயிடும். இப்போ நீங்கள் முன்பு எந்த அளவுக்கு அந்த உணவை எடுத்துட்டீங்களோ அதே அளவு உணவை நீங்கள் எடுத்துக்க உங்களால் முடியும். அந்த அளவுக்கு சடுதியில் ஜீரணமாகும். இப்போ பார்த்தீங்கன்னா யோசனை பண்ணுறவங்க எப்படி யோசனை வைப்பாங்க?
அப்போது இந்த மண்பூதமும் நீர்பூதமும் இயக்கத்துக்கு வந்து செரிமானத்தை வந்து மண்பூதம் ஏற்றுக்கொண்ட அந்த உணவை செரிமானம் பண்ணுறதுக்கு தீபூதத்துடைய அனுமதி வேணும். இப்போ நிறைய குழந்தைங்க பார்த்திங்கன்னா சாப்பிட்டு சாப்பிட்டு வாந்தி எடுப்போம். அந்த குழந்தைங்க எளிதில் செரிமானம் ஆகணும். அது பாலாக இருந்தாலும் சரி, அது வேறு எது உணவுகளாக இருந்தாலும் சரி, அது செரிமானம் ஆகிறது என்ன பண்ணுவோம்? நல்லா பாருங்க, நல்லா யோசிச்சு பாருங்கள். உங்களுக்கு அந்த விஷயங்களை சொல்லி கொடுத்துருப்பாங்க, சிட்டிக்கை போட்டு கரைச்சி கொடுத்துருப்பாங்க. இப்படி சிட்டிக்கை போட சொல்ல பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைக்கு எளிதில் ஜீரணமாகும். அப்போது எந்தெந்த குழந்தைகள் அதிகமாக அந்த சிட்டிகை போடுதோ அவங்க கடினமான வேலைகளையும் மிக எளிமையாக ஒரு லகுவான விஷயங்களை அவங்களுடைய மூளையில் உறுத்தி அந்த வேலையில் அற்புதமாக செய்வாங்க. அதான் நம்முடைய முன்னோர்கள் இந்த கோழி அடிக்கிறது. ஒரு சிலர் வில்லுண்டு அடிப்பாங்க. அந்த வில் விண்டு அடிக்கிறதை விட மிக அற்புதமான ஒரு விஷயம் வந்து இந்த கோழி விளையாடுறது. இது நம்ம பக்க பழக்கம். மேலை நாட்டில் அவங்க எப்படி இந்த முத்திரையை பயன்படுத்துனாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரொம்ப எளிது. கேரம் போர்டு யார் யாருக்கெல்லாம் பார்த்துருப்பீங்க. இன்னைக்கு கேரம் போர்டு நிறைய பேர் விளையாடுறாங்க. ஏன்னா கோழிக்கு அடுத்த பகுதியாக வர்றது கேரம் போர்டு. அந்த கேரம் போர்டு அந்த ஸ்ட்ரைக்கரை வச்சு இந்த இடமும் இல்லை இந்த விரலையும் சுண்டுவாங்க. பெரும்பாலும் இந்த ஆள்காட்டி விரலில் தான் இந்த சுண்டுவாங்க. அந்த குறிப்பார்த்தல், இந்த ஸ்ட்ரைக்கரை வச்சு இந்த காயின் வந்து அடிக்கணும் அப்படின்னு சொல்லி அப்படி சுண்டி விட சொல்ல பார்த்தீங்கன்னா ஒரு படத்தில் கூட காட்டுவாங்க. ஒருத்தர் ஹார்ட் அட்டாக் வந்து வயோதிகர் படுத்துட்டு இருப்பாங்க. அந்த வயோதிகரை வந்து எழுப்புறதுக்கு அந்த அவருக்கு ரொம்ப கேரம் போர்டுனா ரொம்ப பிடிக்கும். அந்த ஸ்ட்ரைக்கரை சவுண்டை அடித்து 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 அந்த நோயின் நிலையத்தை தாண்டி அவர் உணர்வு பெற்று அவரை கொண்டு வந்து சேரில் உட்கார வச்சு அந்த ஸ்ட்ரைக்கரை கையில் கொடுத்தாங்க. கொடுத்துட்டு இது பாரு, இந்த கையில் இதை அடிக்காது பாரு. அப்போ அவர் இயல்பாக ஒரு இயல்பக்கமாக தூண்டி விடுவாங்க. அது நம்ம படத்துக்கு ஒரு சுவாரஸ்யமாக நம்ம பார்த்தனாலும் அதில் உண்மை பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த கைகளெல்லாம் அப்படி சுண்டி விட சொல்ல அவர் பார்த்தீங்கன்னா அந்த சிவப்பு காயினையும் கருப்பு காயினையும் போட்டு முடிச்ச உடனே அரேன்னு அப்படி ஏஞ்சிக்குவார். நிஜம். ஆக நம்முடைய மூளை செயல்திறன் அதிகரிக்கணும் அப்படின்னாலும், நம்முடைய செரிமானம் சரியாக நடக்கணும்னாலும், ஏன் மல ஜலம் சரியாக வரணும் அப்படின்னாலும், நம்முடைய பற்கள் உறுதி பெறணுன்றதுக்காகவும், அதே சமயம் நம்முடைய ஒவ்வொரு செல்லுக்கும் ஊக்கம் பெறணும் அப்படின்றதுக்காகவும் பார்த்திங்கன்னா இந்த பழக்கத்தை கொண்டு வந்தாங்க. இப்போது நாம் பல விதமான வேலை பருவன் காரணமாக இதை மறந்துடுவோம்.
இப்படி அடிக்கிற கோழி இல்லை, இப்படி அடிக்கிற கோழி தான். அந்த கோழியை அடித்து அந்த குழியில் கொண்டு போய் சேர்க்குற வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய இது இப்படி சுண்டி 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 இப்படி சுண்டி சுண்டி இப்படி சுண்டி பாருங்கள். சும்மா சுண்டினா போதும், வயிறு காலி ஆகிடும். அப்போது உடலுக்கு தேவையான ஒரு வெப்பம். சரி, சுரம் வந்த நபர்கள் பாருங்கள், அவங்கள அறியாமையே இப்படி கையில் அம்மா அம்மா அப்படி தட்டிப்பாங்க. இயல்புக்கமாக இப்படி தடவ தட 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 அந்த அளவுக்கு அதிகமான ஒரு சூடானது சரியான விகிதத்தில் வந்து அந்த அளவுக்கு அதிகமான, நீங்கள் சுரம் வந்த நபர்களை பாருங்கள், கண்டிப்பாக கை இப்படி தான் இருக்கும். அணைத்திக்கிட்டே இருந்தாலும் இந்த கை இப்படி இப்படி வந்துடும், இயல்பூக்கம். ஆக இந்த சீரண முத்திரையை நம் தினமும் செஞ்சு பார்ப்போம். ஜீரணத்துக்கு ஜீரணமாச்சு, நல்ல உணவுக்கு நல்ல உணவுமாச்சு, மூளை செயல்திறனை வேகமாச்சு, ஒவ்வொரு செல்லுக்கும் புத்துணர்ச்சி ஆச்சு. வயோதிகத்தை தள்ளி போடுறதில்ல. கண்ணாடி போட வேண்டாம். கண்ணாடி போடாமல் இருக்கிறது ஒரு சில முத்திரைகள் இருக்குது. பட்சி முத்திரை, கருட முத்திரை, அதை தாண்டி இந்த சீரண முத்திரை. இப்போ நிறைய பேர் கண்கள் அப்படியே சோர்வாக இருப்பாங்க. உடனே இதை பண்ணி பாருங்கள், அங்கேயே ஒரு சக்தி, ஒரு காந்தம், உயிர் காந்தமான அங்கே போய் செஞ்சு எல்லா நலன்களையும் உருவாக்குதாக. இந்த சீரண முத்திரையை நாம் தினமும் செஞ்சு வாழ்வில் எல்லா வளங்களையும் பெறுவோம். நன்றி, வணக்கம்.